அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அவ்வலு ஷைஇன் யுர்ஃபஉ மின் ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்திலே ஆரம்பத்திலே உயர்த்தப்படக்கூடிய நீக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அல் ஹுஷூஉ, இறையச்சம், பயபக்தி என்றார்கள்.
எந்த
அளவுக்கு அந்த பயபக்தி இறையச்சம் உயர்த்தப்படும் என்றால், ஹத்தா லா தரா ஃபீஹா காஷிஆ, இந்த மார்க்கத்திலே இறையச்சம் கொண்டவர்கள் பயபக்தி உடையவர்கள் என்று சொல்லிக்கொள்ள எந்த ஒரு நபரையும் பார்க்க முடியாத அளவுக்கு இறையச்சம் பயபக்தி உயர்த்தப்படும் என்றால், சுபஹானல்லாஹ், இன்று நாம் அதை கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம்.
இறைவனுக்கு பயந்த ஒரு காலம் இருந்தது, இறை தூதருக்கு பயந்த ஒரு காலம் இருந்தது, ஹலாலுக்கு பயந்த ஒரு காலம் இருந்தது, ஹராத்துக்கு பயந்த ஒரு காலம் இருந்தது, வட்டியின் பக்கம் தலை வைத்து கூட படுக்காத ஒரு காலம் இருந்தது, விட்டோமே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது.
தொழுகையை விட்டு
இறைவனுக்காக நோக்கப்படும் ரமலான் நோன்பை சரியாக நிறைவேற்ற வேண்டுமே, சரியான முறையில் நோக்க வேண்டுமே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது. களவெடுத்தால் கையை வெட்டும் சட்டம் இஸ்லாத்தில் இருக்கிறதே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது. கொலை செய்தால் தலையை கலத்தி வெட்டுவார்களே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது. திருமணமாகியும் ஜினா செய்தால் கல்லால் அடித்தே கொள்வார்களே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது. தாய் தந்தையர்களை உதாசீனம் செய்தால் நாயகத்தின் பதுவா இருக்கிறதே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது.
மது அருந்தினால்
கசையடிகள் இருக்கிறது என்று பயந்த ஒரு காலம் இருந்தது. ஜக்காத்து கொடுக்க தகுதி பெற்றும் ஜக்காத்து கொடுக்காமல் இருந்தால் ஜக்காத்து பணத்தை மாலையாக நெருப்பால் அணிவிப்பானே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது.
ஹராத்தை
சாப்பிட்டால் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது. கொடுத்த வாக்கை நிறைவேற்ற தவறினால் முனாஃபிக் நயவஞ்சகன் ஆகிவிடுவேனே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது. வியாபாரத்தில் மோசடிகள், அளவு நிறுவையில் மோசடிகள் செய்தால் வயல் என்னும் நரகம் இருக்கிறதே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது. நாயகத்தின் பெயரை கேட்டால் கேட்கும் போதெல்லாம் அதற்கு பதில் கூறாமல் இருந்தால் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களின் பதுவாவுக்கு ஆளாகி விடுவேனே என்று பயந்த ஒரு காலம் இருந்தது.
இப்போ இறைவனுக்கு பயந்த காலம் மங்கி போய் தான் நினைத்ததை செய்யும் காலம் உருவாகிவிட்டது. இறையச்சத்தை பயபக்தியை இறைவன் எடுத்து விட்டான். உங்களையும் என்னையும் இறைவன் தான் பாதுகாக்க வேண்டும்.